உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, குருக்கள்பட்டி மக்களே, உங்களை எல்லாம் நான் இன்று சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புரட்சித் தலைவர் அவர்களால் ஏழை எளியவர்களுக்காகவே உருவாக்கப்பட்டதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் அவர்கள் தமிழக முதல்வராக ஆட்சியில் இருந்த காலத்தில் ஏழை எளிய மக்களுக்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை கொடுத்தவர். அதே போல அம்மாவும் இந்த மக்களுக்காக, அதாவது தமிழக மக்களுக்காக நிறைய நல்ல திட்டங்களையும் கொடுத்தவர். இது எல்லாமே உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனால் நிச்சயம் கவலைப்படாமல் இருங்கள். நிச்சயம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது ஆட்சிதான் வரும்.
ம்.
அம்மா சொன்னது போல் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் இந்த இயக்கம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்தார்.
கீழேருந்து உடஞ்சிச்சு,
அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், விலையில்லா ஆடு மாடு இதெல்லாம் கொடுத்ததும் அம்மாவுடைய ஆட்சியில தான்.
மூடி உடஞ்சிச்சு.
அதனால கவலைப்படாம இருங்க.
ம்.
தமிழக மக்களின் ஒவ்வொருத்தரோட உள்ளத்திலையும் நீக்கமற நம்ம தலைவர்கள்லாம் நிறைஞ்சிருக்காங்க.
முக்கால்வாசி குடிச்சிடுவேன்.
புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் பாசறையில் பயின்ற நான் தமிழக மக்களாகிய உங்களுடைய நலனுக்காகவும் தமிழ் மண்ணின் உரிமைகளை நீ நிலைநாட்டிடவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் எனது மக்கள் பயணம் என்னாலும் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வரும் வழியிலெல்லாம் மிகுந்த அன்போடும் உற்சாகத்தோடும் இங்குள்ள மக்கள் என்னை வரவேற்றார்கள். என்னிடம் அவர்களின் குறைகளை சொன்னார்கள். இந்த மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. சாலை வசதிகள் சரியாக இல்லை. எங்கு பார்த்தாலும் கழிவு நீர் காணப்படுகிறது. சுகாதாரம் இல்லாத நிலைதான் இங்கு பார்க்க முடிகிறது. விவசாயிகள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி உள்ளனர். திமுக தலைமையிலான அரசு வெற்று அறிவிப்புகளை விட்டுவிட்டு மக்களை நாள்தோறும் ஏமாற்றி வருகிறது. மக்களின் நலனை காக்க தவறிவிட்டது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. அம்மா ஆட்சி காலத்தில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் இன்றைக்கு திமுகவினரின் விளம்பர ஆட்சியில் சீரழிந்து உள்ளது. இதெல்லாம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தீர்வு கிடைத்துவிடும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓயப்போவதில்லை. கழக தொண்டர்களே, இங்கு உள்ள மக்களே, யாரும் கலங்க வேண்டாம். நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை ஈடேற்றிட தமிழக மக்களை நாள்தோறும் கசக்கி பிழிகின்ற திமுகவினரின் கோர பிடியிலிருந்து தமிழகத்தை விடுவித்து தமிழக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் குறுக்குப்பட்டியில் இங்கு உள்ள கர்ப்பிணி பெண்கள் குறுக்குப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்து போகின்ற வந்து வந்து போகின்றதில் கொஞ்சம் சிரமம் உள்ளது. காரணம், திருநெல்வேலியிலிருந்து சங்கரன் கோவில் போகும் பேருந்து இந்த குறுக்குப்பட்டியில் நின்று போக வேண்டும். நின்று போனால் கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போய் தன்னுடைய உடல்நிலையை காட்டி செல்ல முடியும். அதனால் இந்த அரசாங்கம் திருநெல்வேலியிலிருந்து சங்கரன் கோவில் போகும் பேருந்து இந்த குறுக்குப்பட்டியில் நின்று போக அனுமதிக்க வேண்டும், உடனே அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.